கிராம வைத்திய நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுகர் சின்ன பிறந்த குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் சுகருன்னு கேட்டாவே யாரை கேட்டாலும் எனக்கு 200 இருக்குது, 300 இருக்குது, 400 இருக்குது, 500 இருக்குது, இப்படி அடிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. 300 400 தாண்டாவே என்ன ஆகுதுனாக்கா இன்சுலின் ஆரம்பிச்சிடுறாங்க. காலையில் 10 பாயிண்ட்டு 20 பாயிண்ட்டுன்னு போடுறாங்க. சாயந்தரத்துலேயும் அதுலேருந்து ஒரு 5 பாயிண்ட்டு கம்மி பண்ணுறாங்க. 20 பாயிண்ட் போட்டாங்கன்னா 15 பாயிண்ட் போடுறாங்க. இல்லை சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா 3 டைமு இன்சுலின் போடுறாங்க. இன்சுலினும் போட்டு டேப்லெட்டும் போடுறாங்க. சுகர் டேப்லெட்டு எவ்வளோ போடுறீங்கனாக்கா 500 700 இப்படி போடுறாங்க. இதனால் என்ன ஆகுதுனாக்கா அவங்களுக்கு கிட்னி பாதிப்பும் ஏற்படுது. இதனால் டயர்ட்னஸ் அதிகம், கண் புரை அதுவும் வந்துடுது, கண்ணு சரியாக தெரியறதில்ல, மங்கலாயிடுது. இல்லை சுகர் அதிகம் ஆனாலையும் கண் பிரச்சனை வருது, சுகர் லோவானாலையும் கண் பிரச்சனை, கண் மங்கலாகுது, கை கால் டயர்ட்னஸ்ஸு, சரிங்களா? அப்படியே மயக்கம் போட்டும் விழுந்துடுறாங்க. அதிகம் ஆனாலையும் விழுறாங்க, கம்மியானாலும் விழுந்துடுறாங்க. அதுவும் இல்லாத அதிகமான சுகர் இருக்கிறவங்களுக்கு அதிகம் டேப்லெட் சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன ஆகுதுன்னா உடம்பும் இழைச்சிடுது. சாப்பாடும் அதிகமாக ஏற்றுக்காது, ஆனால் பசி எடுக்கும். எனக்கு மாத்திரை அதிகமாக சாப்பிட சாப்பிட என்ன ஆகுதுன்னா வயிறு எரிச்சல் எடுக்குது. இதனால் பசி எடுக்கும், ஆனால் சாப்பிட்றது கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும். டயட் கண்ட்ரோலுன்றாங்க, சரிங்களா? டயட் கண்ட்ரோலுக்கு என்ன சாப்பிட்றாங்க? சப்பாத்தி சாப்பிட்றாங்க, சூடு சப்பாத்தி சாப்பிட்றது, தோசை சாப்பிட்றாங்க. ஆயில், அது என்ன ஆயில் போடுறீங்கன்னே தெரியறதில்ல. இட்லியும் சாப்பிட்றீங்க. இப்படி சாப்பிடும் போது என்ன ஆகுதுனாக்கா சுகர் லெவல் அதிகம் ஆகிட்டே தான் போதே தவிர குறையறதுக்கு இல்லை. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் தாத்தா பாட்டியெல்லாம் என்ன பண்ணுவாங்க? சிறுதானியங்கள் சாப்பிடுவாங்க, இயற்கையாக விளைவாங்க, மருந்து எதுவுமே போட மாட்டாங்க. ஏன் போட மாட்டாங்க அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு வந்து ஆடு மாடு கண்டிப்பாக இருந்தே இருக்குங்க. ஏன்னாக்கா உழவு ஓட்டுறதுக்கு ஒரு ஜோடி எருது இருக்கும், பால் கறக்க மாடு இருக்கும். இதனால் இயற்கையான சாணத்தை எடுத்து வயலில் போட்டு இயற்கையாக விளைவாங்க. அதனால் ஹெல்த்தியாக இருந்தாங்க, நல்லா ஃபுட்டு, சரிங்களா?
சரிங்க. இவ்வளோ நேரம் நீங்க சொன்னீங்க, சக்கரை நோய்ங்கிறது ஒரு நோயா?
சக்கரை நோயின்றது நோயே இல்லைங்க.
ஆ.
அது நோயே இல்லை, நம்முடைய மனசு தான் எல்லாமே, நம்ம ஃபுட் கண்ட்ரோல் தான் எல்லாமே, ஃபுட்டு தான்.
கரெக்ட்.
ஏன்னா அந்த காலத்தில் போய் சிறுதானியம் அதிகமாக சாப்பிடுவாங்க. ஆனால் இப்போ வந்து சிறுதானியங்கள் யாருமே சாப்பிட்றதில்ல. சிறுதானியம் இருந்தாலும் முளைக்கட்டி சாப்பிட்றதில்ல. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா உழுவல், அதாவது கொள்ளு பயிறு, அது சாப்பிடுவாங்க. அது சாப்பிடும் போது என்ன ஆகுதுனாக்கா உள்ளே இருக்கிற கெட்ட கழிவுகளை அடிக்கும், கெட்ட கழிவுகளை வெளியேற்றிடும். அதுவும் இல்லாத உடல் ஃபிட்னஸாக வச்சுருக்கும். சரிங்களா? அதோட உடம்பு அதிகமாக ஏறாது, கொழுப்பு அது தங்க விடாது, தேவையான அளவு மட்டும்தான் கொழுப்பை வச்சுருக்கும். அது என்ன பண்ணுவாங்க, உழுவல் பயிரோட முருங்கை கீரையும் போட்டு சாப்பிடுவாங்க. அது டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு வேளை சாப்பாடே ஆகி போகும் அது.
அதாவது அந்த காலத்துல நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய கீரைகள், அதாவது அதுல ஒரு கீரை அப்போ பார்த்தோம் அப்படின்னா பூசணி, மஞ்சள் பூசணி கீரை பார்த்தீங்கன்னா அது ஒரு கைப்பிடி எடுத்துப்பாங்க. அப்புறம் முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி எடுத்துப்பாங்க. இப்போ எங்க இந்த மாதிரி எல்லாம் கீரை வகைகள், நாயுருவி மெயின் வந்து நாயுருவி அது கிடைச்சிச்சு அப்படின்னா நிறைய சாப்பிடுங்க. நான் அதில் பண்ணைக்கீரை, தொய்யாக்கீரை, அப்புறம் முருங்கைக்கீரை, இந்த மாதிரி கீரை வகைகள் தான் நிறைய சாப்பிட்டாங்க இல்லைங்களா?
ஆமாம்,
அது ஒரு வேளை சாப்பாடு, அது அந்த ஒரு நேரத்துக்கு சாப்பாடா போயிடும்.
அது சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, இந்த மாதிரி எல்லாமே, வெந்தயக்கீரை, இந்த மாதிரி எல்லாமே சாப்பிடுவாங்க. அதனால தான் யாருக்கும் நோய் இல்லை, எவ்வளோ தொலைவு நடந்தாலும் முட்டி தேய்மானம் இல்லை. ஆனால் அந்த காலத்தில் இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா உடம்பு யாருக்குமே இருக்காது, ஃபிட்னஸாக இருப்பாங்க, ஆனால் மெலிசாக இருப்பாங்க, ஆனால் ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பாங்க. நான் சிறு இது. ஆனால் இப்போ இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே சின்ன வயசுலேருந்து எல்லாருக்குமே வந்துடுது சுகர். ஏன்னா நம்ம பாஸ்புட் ஐட்டம் அதிகமாக சாப்பிட்றோம், அதிகமாக ஊசி போடுறோம், சரிங்களா? இதனால். ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ரெமிடி அப்படின்னு பார்த்தோம்னா சுகருக்கு பொடி சிறுகுறிஞ்சான், சரிங்களா? இது 200 இருக்கட்டும், 300 இருக்கட்டும், 400 இருக்கட்டும், 500 இருக்கட்டுங்க, உங்களுக்கு 15 நாளில் 150க்குள்ளே கண்ட்ரோல் ஆகிடுங்க, சரிங்களா? அந்த சிறுகுறிஞ்சான் அது எப்படி இருக்குது, அது கொடி வகையை சார்ந்தது தாங்க. அது எப்படி இருக்குது, அதனுடைய தன்மை என்னன்றது பார்க்கலாம் வாங்க.
இது பார்த்தீங்க அப்படின்னா சிறுகுறிஞ்சான் அப்படிங்கிறது இதுதாங்க. இது ஃபுல்லாகவே ஒரு கொடி வகையை சார்ந்தது. பார்த்தீங்க அப்படின்னா
கொடி வகையை சார்ந்தது தான் இது. பாருங்க,
பாருங்க ஃபுல்லாக இருக்கு.
இது ஒடிச்சா பால் வரும் பாருங்க, வருதுங்களா பால்? இந்த பால் உள்ளது எதாக இருந்தாலும் நாம் சாப்பிட்லாம். மூலிகை பார்த்து அறிஞ்சு தான் சாப்பிடணும், எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாது பால் வர்றதும். ஆனால் இந்த சிறு குறிஞ்சான் இது இயற்கையாக விளையிறது தான். பாருங்கள், நல்லா மழை பெஞ்சதுனால இப்போ நல்லா கொடி நல்லா இருக்குது. இதனுடைய சிறுகுறிஞ்சான் கொடி பாருங்கள், பழசு எவ்வளோ தப்பமாக இருக்குன்னு பாருங்கள். இது எத்தனை வருஷத்தது பழமையானது, பல வருஷமாக இது இந்த இடத்துல இருக்குது. ஆனால் அதிசயம், இப்போ தான் வந்தோம். ஆனால் பார்த்தா சிறுகுறிஞ்சான் கொடி ஒரு எவ்வளோ சைஸில் இருக்குது பாருங்கள். இதுலேருந்து எடுக்கிறது தான் இது. இது நாம் உருவி எடுத்துக்கலாம். இது எப்படி செய்யணும், எப்படி சாப்பிட்றது எல்லாமே நம்ம உங்களுக்கு சொல்கிறோம். சரிங்களா?
இந்த மூலிகை பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா க்ரீனிஷாக இருக்கும், பச்சையாக இருக்கும். பின்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லோவாக லைட்டாக எல்லோ கலரில் தெரியும். இதுதான் சிறு குறிஞ்சானுங்க. இது பிச்சிங்க அப்படின்னா பால் வரும் உங்களுக்கு, இதில் பால் வரும். இதுதான் சிறு குறிஞ்சான். சரிங்களா? இதில் இது பின்னாடி பாருங்க, பூச்சி கூண்டு இருக்கும். இது வந்து பறித்து எடுக்கும்போது பார்த்து எடுங்க. இது வந்து வயிற்றுக்கு வந்து பக்க விளைவுகளை வந்து கொடுக்குங்க. அதனால இந்த இருக்கிற பூச்சிகளெல்லாம் எடுத்துருங்க. நல்ல மூலிகை கரெக்டாக பார்த்துக்கோங்க. வேற எந்த மூலிகையும் பறிச்சிடாதீங்க. பறிச்சா இதில் பால் வரும்.
இதை உருவி எடுத்துக்கலாம். எவ்வளோ இருக்குது ஏன்னா இதை எடுத்துகிட்டு போய் தான் நம்ம செய்யணும். சரிங்களா? இல்லை கொடியாகவே எடுத்துட்டு நாம் ஒரு இடத்துல போட்டு உட்காந்து எல்லாத்தையும் உருவணும், சின்ன சின்னதாக. சரிங்களா?
ஃபுல்லாகவே கொடி தான்.
ஆமாம், கொடி தான் எல்லாமே. அது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் கொடி, எத்தனை வருஷத்துதான் இது.
இந்த மாதிரி நேச்சுரலாக இருக்கிறது நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு எந்த நோகும் வராதுங்க.
அதுவும் இல்லாத இது ஒரு அரை தலை சாப்பிட்டீங்களன்னா நீங்கள் 1 கிலோ சர்க்கரை நீங்கள் சாப்பிட்டாலையும் மண் மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி தான் இது பண்ண சாப்பிடணும். இப்போ எல்லாம் பறிச்சிட்டோம். இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு இதை நல்லா காய வச்சு கல்வத்தில் போட்டு நல்லா நைஸாக அரிச்சு, சரிங்களா, எடுத்து சாப்பிட்லாம். சரிங்களா? சரிங்க, பறிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ இதை எடுத்து நம்ம உருவலாம். ஏன்னாக்கா எல்லாம் கொடியாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் உருவி நாம் எடுத்துக்கலாம், கலெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா பச்சை பச்சைன்னு முன்னாடி சைடு வந்து பச்சை, பேக் சைடில் வந்து லைட்டு எல்லோ. சரிங்களா? ஆனால் இது புடுனாக்க பால் வரும், இல்லை பால் வரும். அதுதான் சிறுகுறிஞ்சான். பால் இல்லாததெல்லாம் இல்லை, பால் இருக்கிறது தான் சிறுகுறிஞ்சான். சரிங்களா? சரிங்க, இப்போ உருவலாம். இது ஏன்னா இது கொடியோடு நாம் உருவிட்டு வந்திருக்கோம். பிடிச்சி கொடியோடு உருவிட்டு வரும்போது என்ன ஆகுதுனாக்கா தேவையில்லாததெல்லாம் வரும். இதில் கொடி கட்டுக்கொடியும் இருக்குது, இதில் கொய்யா இலை, சரிங்களா, அதுவும் வந்துச்சு. தெரிஞ்ச வரையும் அங்கேயே எடுத்து போட்டு வந்துட்டோம். இப்போ இங்கே வந்து கை கிடைக்கிறத எடுத்து வெளியே போட்டுடணும். அதெல்லாம் சேர்த்தக்கூடாது. ஒன்லி சிறு குறிஞ்சான் மட்டும்தான், அதனுடைய இலை மட்டும். ஏன்னாக்கா இதனுடைய கொடியும் பயன்படுத்தலாம், ஆனால் கொடி வந்து அந்த அளவுக்கு இது இல்லை. அதனால் சிறு குறிஞ்சான் தலையை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த காலத்துலலாம் எங்கள் தாத்தா பாட்டி எல்லாருமே இது பிடுங்குவாங்க. எடுத்துகிட்டு போய் காய் வச்சு வெயிலில் காய் வச்சு கடைக்கு கொடுப்பாங்க. அப்போ கொடுக்கும்போது என்ன கிலோ எவ்வளோன்னு எடுத்துப்பாங்க. அப்போ ஒரு இதே வருமானம் தான். அன்றைய காலத்தில் இதே ஒரு வருமானமாக தான் இருந்துச்சு. சாப்பாடும் இதை வச்சு தான் இது பண்ணாங்க. காலத்தை அந்த காலத்துலலாம் ஓட்டினாங்க. இது மாத்திரைக்கு பயன்படுத்துகிறோம். அப்போ கேட்டாக்க என்ன தலை அப்படின்னு கேட்டால் மாத்திரை தலைன்னு சொல்லுவாங்க. அது அப்படியே நாளடைவில் இது பேரும் எங்களுக்கு தெரிஞ்சது. அது லாஸ்ட்டில் தான் சொன்னாங்க மாத்திரை சாலைன்னு தான் சொன்னாங்களே தவிர எங்கள் தாத்தாவை பாட்டியும் இதனுடைய பேர் சொல்லலை. லாஸ்ட்டு காலத்தில் தான் அவங்க இது வந்து சிறு குறிஞ்சான் சுகருக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம், ஆனால் இதை சாப்பிட்டேன்னா நீ 1 கிலோ சர்க்கரை சாப்பிட்டாலையும் அதனுடைய டேஸ்ட்டு தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், இதில் இழக்கும் போது என்ன ஆகுதுனாக்கா பாருங்கள், கோவை இலை அதுவும் வந்து சேர்ந்துருக்கு. அதனால தான் உட்காந்து பக்குவமாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். பாருங்கள், பறித்து எடுத்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்படி தான் தனித்தனியாக இருக்கும். இது பறித்து எடுத்து அப்படியே விட்டாங்களேன்னா நிழலில் ஒரு கீழே ஒரு துணியை போட்டு மேலே நிழலில் போட்டு விட்டிங்களேன்னா அப்படியே காயும். சரிங்களா? இது ஒரு வாரம் ஆகும் நிழலில் காயிறது. இதுக்கு அடுத்த ஸ்டேஜின்னு பார்த்தீங்களன்னா எப்படி காஞ்சிருக்குன்னு பாருங்கள். நிழலில் இந்த மாதிரி தான். இது வந்து 3 நாள் ஆச்சு போட்டு நிழலில். சரிங்களா? இது அதுக்கு அடுத்தது இது ஒரு வாரம் ஆச்சு, 8 நாள் ஆகுது. இப்போ இன்னும் இது 2 நாள் காயணும். சரிங்களா? ஏற்கனவே நாம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். அது எந்த கலரில் இருக்குது அப்படின்னு காமிக்கலாம். சரிங்களா? பாருங்கள் இப்படி இருக்குது பவுட்ரு, எவ்வளோ நைஸாக பாருங்கள்.
ரொம்ப நைஸாக இருக்குது. இது சாப்பிட்ணும், எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னீங்களன்னா, இது சுகர் எவ்வளோ இருந்தாலும் சரிங்க, 200, 300, 400, 500, 600 எவ்வளோ இருந்தாலும் சரி, நீங்கள் இன்சுலின் போட்டு இருந்தாலும் சரி, இன்சுலின் நான் 5 பாயிண்ட் போடுறேன், 10 பாயிண்ட் போடுறேன், 15 பாயிண்ட் போடுறேன், 20 பாயிண்ட் போடுறேன் அப்படின்னு இருந்தால் கூட சரிங்க, ஒரு 15 நாள் தாங்க, 15 நாள் தாங்க இது சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிடுங்க. சரிங்களா? இது சாப்பிட வேண்டியது எப்படின்னா, முப்பிடி இப்படி பிடிச்சா ஒரு பிடி, இப்படி பிடிச்சினா முப்பிடி. பாருங்க, முப்பிடி இப்படின்னு பிடிச்சிங்களன்னா இவ்வளோ வரும். அதே நீங்கள் ஸ்பூனில் எடுத்தீங்களன்னா பாருங்கள், மர ஸ்பூன், இந்த ஸ்பூனில் இந்த அளவுக்கு முப்பிடி இப்போ வந்துடுச்சு. சரிங்களா? இதை எடுத்து அப்படியே வாயில் போட்டு, உங்களுக்கு அப்படியே வாயில் போட்டு தண்ணியை குடித்தாலும் சரி, வெந்நீரில் தான் குடிக்கணும். இல்லை அப்படியே போட்டு எனக்கு தொண்டை பிடிக்குது அப்படின்னாக்கா ஒரு டம்ளர் வெந்நீர் எடுத்து அதில் இந்த அளவுக்கு போட்டு கலந்து கலந்து குடிச்சிக்கலாம். சரிங்களா? இது காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிக்கலாம். சாயந்தரம் வெறும் வயிறு, நைட்டில் 2 நேரமும், ஒரு நாளைக்கு 2 நேரம் குடிச்சிட்டு வந்தீங்களானாவே உங்களுக்கு 15 நாளுங்க எப்படியாப்பட்ட சுகர் இருந்தாலும் சரி, டைப் 1 டைப் 2 உங்களுக்கு எந்த சுகராக இருந்தாலும் சரியாயிடும். இப்படிதாங்க. இப்படி போட்டு கொப்பளிச்சு உள்ள முழுங்கிக்கலாம். இப்படிதாங்க. இப்படி இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்களானாவே உங்களுக்கு எப்படியாப்பட்ட சுகராக இருந்தாலும் சரியாயிடுங்க. இதுவரையும் பார்த்தீங்க, இதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், என்னென்ன பிரச்சனைக்கு எப்படி இதை சாப்பிட்லாம், சரிங்களா? இதனுடைய கொடி வகை எப்படி இருக்குது, இதனுடைய தன்மை எப்படி, என்னென்ன பிரச்சனைக்கு பயன்படுத்தலாம் அப்படின்றது எல்லாமே சொல்லியிருப்பேன். உங்களுக்கு தேவை, உங்களால் செய்ய முடியல, உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாம். சரி நண்பர்களே, மீண்டும் மற்றும் ஒரு அருமையான பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன். நன்றி.